வாங்கம்மா.
Hello hello.
வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
வீட்டுக்காரா விளக்கமாறு பண்ணிட்டு இருக்கு.
விளக்குமாறு பண்றாரா?
ஆமா.
பின்னட்டும் பின்னட்டும். போமா.
ஹலோ ஹலோ.
ஏன் டல்லா இருக்கீங்க? என்ன
என்ன டல்லா இருக்குன்னா சவுண்டே வர, கை தட்டுற சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
என்னம்மா கடல் மாதிரி கூட்டம் எங்கேயாவது பார்த்துருக்கிறியா?
ஒரு தெடலே கடல்.
நீ வருத்தப்பட்டேன்னு சொன்ன உடனே சத்தத்தை பத்தியா?
ரொம்ப வருத்தமா இருக்கு.
சவுண்டு வர மாட்டேங்குதுங்கிறியே.
ஆமா,
இன்னைக்கு வந்திருக்கிற சவுண்டு எந்த என்ன மாதிரி சவுண்டு தெரியுமா?
சவுண்டு கொடுக்க மாட்டாங்களே.
அப்படி சொல்றியோ?
ஆமா,
அப்ப கைத்தட்டல் போட்டி வச்சிடலாமா? போட்டி வச்சிருவோம்.
போட்டி வச்சிரு.
இந்தாம்மா இருக்கிறது பூரா என் செங்கங்கள் தான் அதிகமாக தான், பங்காளி தான் அதிகம்.
சரி.
தாய் குளங்கள் எல்லாம் காணாம், அந்த லாஸ்ட்ல இருக்காங்க. ஆனா எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க.
ஆ,
நீ தட்ட சொல்லு, யாருக்கு சத்தம் அதிகமா இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படியா?
சத்தமா ரத்தமா?
அதாவது போட்டிக்கு வரீங்க.
ரைட்
ஒண்ணும் இல்ல, எங்க பெண் சிங்கங்களை நான் கைத்தட்ட சொல்றேன்.
சொல்லுங்கன்னு
நீங்க உங்க ஆண் சிங்கங்களை கைத்தட்ட சொல்றேன்.
நான் சொல்லவே தேவையில்லாமா. நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
அக்கா, நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாரும் சேர்ந்து கை தட்டலாமா?
ம் ம்
உங்களை நம்பி போட்டிக்கு இறங்கிட்டேன், காப்பாத்தி விடுங்க, எப்படியாச்சும் கை தட்டி விட்டுருங்க. தட்டுங்க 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 தட்டுங்க.
இப்படி எல்லாம் விழுந்து கெஞ்சி எடுக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
கதை பாத்தீங்களா?
ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, இருபத்தி மூணு பேர் சத்தம் வருது.
அது ரொம்ப லாங்கா உட்காந்துருக்குங்களா, அப்படி கேக்குது.
நான்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. பாக்குறியா பங்காளி?
ஆ,
நான் ஏதாவது சொன்னனா?
ஏய் ஏய் ஊதா சட்டை ரொம்ப பண்ணாதடா. வந்தோன்னே கை தட்ட சொன்னாங்க, தட்டவே சும்மா
நீ என்ன உன்னோட பாட நான் நிக்கிறேன், அங்க கம்பெனி கொடுக்குறேன்.
சும்மா சின்ன பையன்.
நம்ம போவோமா பாட்டுக்கு?
எங்க? சரி,
அண்ணே அமுக்குங்க. ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி உலகையும் ஓடுதடி அன்பே ஓ சேலே.
அவர் வேட்டி கட்டியிருக்காரு.
நீ முன்ன நடக்கையிலே கையாட்டி அழைக்குதடி பின்னே வருவாளே. குத்தி குத்தி கிழிக்கிறியே உன் கத்தி விழி பார்வையிலே.
யோ, யார் யானே அடக்க முடக்கா பாடிக்கிட்டு சொந்தமா சுருக்கா காலில் ஓட்டின கரசு காட்ட மண்ணா, சேல ஓட்டின செவக்காட்ட மண்ணா, இந்த அவனா இவனா தரமா எங்க வீட்டு.
சொல்லுங்களேன் பாப்போம், நல்ல பொம்பளை தானே. ஒவ்வொரு ஊர்லயும் ஆத்திரமான்னு சொல்லிட்டு நுப்பாட்டுறிய. இந்த தோரங்குறிச்சியில ஆத்திரமா எங்க வீட்டுன்னு அடுத்த வரியை சொல்லுங்க.
எனக்கு ஷை,
நானும் ஒரு நாளாவது பொம்பளை புள்ள வீட்டுல அது மாதிரி இருந்து பாக்குறேன்.
எங்களுக்கு ஷையா இருக்குங்க.
ஷையா இருக்குதோ கையா இருக்குதோ, ஆத்திரமா அடுத்த வரியை சொல்லு, டக்குன்னு சொல்லு, சொல்லி ஆகணும்
சொல்லி ஆகணுமா? ஆத்திரமா எங்க வீட்டு மூத்த மாமனான்னு கேட்டேன்.
மச்சான். அந்த பயம் இருக்கணும். குமரன மலை
டண்டனக்கட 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 டண்டனக்கட. ஏய் dindukallu dindukallu மதுரஜிலா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்கு. நாமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு ஐயா மாறு தவச்சு மாறு அசையாத கருங்கல்லு.
மனச பறி தட்டி என் மங்கையவ கூத்தடுக்குள்ளே மல்லிகை மேல் ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஏ நகர் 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு மினுக்கு வரும் தங்க தேருடா. ஏ நகர் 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு மினுக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. உடம்ப பாரு சந்தன காடு, நீங்க தானா வீரப்பாலு. இதுக்கு வாஸ்து எந்த பையன் பாக்குறான், கிடைச்சா போதும் கிடைச்ச திசில் கேக்குறான்.
அடி சதுக்காத அப்படி சதுக்காத இங்கே சதுக்காத சப்பு செல்லையே, ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே, உன் தங்க முகம் மிடுமிடுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தலை தலக்குதடி.
நோனோ வேட்டையினா மைக்க மூடி, போதையினா பொண்ண மூடி, தோசைக்கு தான் கார போடி, ஆசைக்கு தான் ஆட போடி, சோகத்து கோணி வரணும் மோகத்து கோணி வரணும், புத்திகளா தினம் தினம் பேசிகளா வர. நகர் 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 நகருடா, நாளைக்கு கோழிக்கு மினுக்கு வரோம் தங்க தேருடா.
ஏய்
ஏ நகர் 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 நகருடா, நாளைக்கு கோழிக்கு மினுக்கு வரோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்டாதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. சின்ன இடையாசிக்கு மாநிலம் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிர்ந்து பார்த்தா கேரளா விலாசம், கண்ணும் தானா இங்கே இங்கே வரதம்.
ஆத்தி அடி நாடு விட்டு அப்படி நாடு விட்டு இங்க ஊரு விட்டு ஊரு வந்த சிரிக்கி உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கி, நீ பரங்கி பழம் போல் இருக்க பெருத்து உன்னை விக்க போற கீத்துக்கு தாருத்து.
வச்சுக்கோ. தள்ளகோளம் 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 தள்ளா ஏ தல்லா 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 கோளம் தெப்ப கோளம் நடந்து வரும் நீச்சல் கோளம், பட்டா இல்லாத செலுப்பு நீளம் தொட்டா இதில் ஒளிப்பு வரும் கட்டந்தர கோட்டைக்குள்ள கூட்டணியும் பேசப்பட்டோம்.
என்ன ஒண்ணுமே செய்யல, மூச்சு வாங்குது.
என்ன வரும் இந்த இடத்துல மட்டும் எனக்கு மறந்துருதுங்க.
எதுல வரும்? உங்களை மாதிரி அழகான பெண்களை பார்க்கும்போது எங்க அத்தான் தமிழோசை ராஜீவ்காந்தி கிட்ட கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவார்.
என்ன வரும்? அவர் ஒரு எடக்கு முடக்கான ஆளாச்சு,
ஆமா, அதனால தான் அவரை கேட்க சொன்னேன். ஹலோ மிஸ்டர் சூப்பர் சிங்கர், உங்களுக்கு என்ன வரும்?
அப்படியே நடிப்பீங்க.
எனக்கு வந்து
அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க,
எனக்கு வந்து என்ன வரும்?
அதான் கேட்கிறேன்.
என்ன வரும் தெரியுமா? நல்லா சாப்பிட்டா பிரமாதமா போய் படுத்து தூங்கலாமான்னு சொல்லி தூக்கம் வரும்.
உங்களுக்கு வயிறு நிறைய சோறு தின்னா என்ன வரும்னு கேட்கலங்க. இந்த மாதிரி அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா என்ன வரும்?
எனக்கு சோத்து நினப்பாவே இருக்குதுங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை பார்த்தா எனக்கு என்ன தெரியுமா தோணும்?
உங்க பொண்டாட்டி ஆகும் வருமோ? அதுவும் வராதா?
அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அப்படியே கையெடுத்து கும்பிட்டு தாய் குலங்கள்னா அப்படி எடு கையெடுத்து கும்பிடுற மாதிரி எனக்கு தோணுங்க.
நம்ம போகும்போது ஒரு பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போவோமா?
இவர் அதுக்கெல்லாம் சரி
புழுகலாம், ஓரளவு புழுகலாம்.
பேசாம அவர்கிட்ட கேட்டானே.
அவர்கிட்ட கேட்க வேணாம், அவருக்கு நல்ல வண்டி வண்டியா வரும். ஆமா, சொல்லுங்க.
நானே சொல்லிடவா? எங்களை மாறி பெண்களை பார்த்தா உங்களை மாறி இளைஞர்களுக்கு கட்டாயமா தூக்கம் வரும்.
பார்த்தா இளைஞருக்கு
முட்டாளுக்கு போதவர் நகர் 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 நகருடா, நாளைக்கு குளிக்க குளிக்க வரும் தங்க தேருடா. ஏய் நகர் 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 நகருடா, நாளைக்கு குளிக்க குளிக்க வரும் தங்க தேருடா. dindukallu dindukallu மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. தானா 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 தானா. ஏ தண்ட நகர நகர
ஏ அச்சக்கு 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 அச்சக்கு.
நகர நகர
ஏய் குமுக்கு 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 குமுக்கு.
நகர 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 நகர.
ஏ மாட்டு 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 மாட்டு. ஏய் இந்தா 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 இந்தா. ஏய் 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 ஏய்.
அது சரி,
அதான் சரி. கைதட்டி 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 ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து தொடர்ந்து ஆடலோடு பாடலை வழங்குவதற்காக எங்களது தமிழக அரசின் உயரிய விருதான கலைச்சுடர்மணி மற்றும் சிங்கப்பூர் மலேசியா புகழ் சமீபத்தில் விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் சீசன் டென்னில் அசத்தி கொண்டிருக்கும் தமிழோசை ராஜீவ்காந்தி அண்டாகாகசம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல பதக்கங்களையும் பரிசுகளையும் அள்ளி வந்திருக்கக்கூடிய எங்களது விஜய் டிவி கண்டெடுத்த மன்னார்குடி கண்டெடுத்த சூப்பர் சிங்கர் தமிழோசை ராஜீவ்காந்தி அவர்கள் இதோ உங்கள் மத்தியில் அருமை உள்ளங்கள்.
விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல இந்த சீசன்ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் அந்த டீம் சீசன் டென் டீம் அவர்களுக்கும் எங்களோட டைரக்டர் மற்றும் எங்களது விஜய் டிவி சூப்பர் சிங்கருடைய ஜெனரல் மேனேஜர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜீவ்காந்தி அப்படி இருந்த என்ன சூப்பர் சிங்கர் ராஜீவ்காந்தி அப்படிங்கிற ஒரு அறிமுகம் செய்த எங்களது இயக்குனர் அவர்களுக்கும் மற்றும் குளோபல் வில்லேஜஸ் விஜய் டிவி அவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை தந்திருக்கிற ஆதி திராவிடர் பேரவையை சார்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் என்னை அழைத்து வந்து அறிமுகப்படுத்திய அருமை தம்பி பாப்பாநாடு கண்ணன் அவர்களுக்கும் எனது அருமை மைத்துனர் கருண பிரபாகரன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு.